ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாத்தீங்கன்னா எங்க சொந்த அக்கா வந்து ஒரு- அவங்க பொண்ணு சேனல் ஓபன் பண்ணிருக்காங்க.
ஆ அவங்க பொண்ணு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கோபிகா குயின் அப்படின்ட்டு.
ம்.
அப்பா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு. அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க சேனலில் சைடில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போடுறோம் பாருங்க.
ஆமாங்க.
ரீல்ஸ் பண்ணுறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க, அப்புறம் குக்கிங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி லைவ் போடுறாங்க.
ம். அப்புறம் டெய்லி லைவ் வராங்க.
இப்போ கூட லைவ் ஓடிட்டு தான் இருக்குது.
ம்.
அவங்க சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன். மறக்காமல் அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுலாம் பண்ணுறதுனால அவங்க குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வருமானம் வரும் வரும்.
ஆமா.
அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம். கண்டிப்பாங்க.
எங்களுக்கு கொடுத்த ஆதரவு மாதிரி அவங்களுக்கும் வந்து ஆதரவு கொடுத்தா அவங்க நல்லா இருக்கணும்.
ம்.
ஏன்னா கஷ்டப்படுறாங்க, அப்பா இல்லாமல் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
சக்தி அண்ணாட்டேருந்து பதிலே வரல. அப்போ வரமாட்டாங்க போல். இந்த தங்கச்சியை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கூட இல்லை.
அதனால் அதுக்காகவே நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு.
அவங்க நல்லா இருந்தால் உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ண ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் பண்ணிவிட்டேன், நீங்களும் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. பாருங்க, காயத்ரி வந்து கூட்டிகிட்டு இருக்கிறா, தம்பி வந்து தூங்கிட்டாப்புல.
ம்.
இப்போ வந்து நேற்று மீன் வாங்கின வீடியோ போட்டிருந்தாங்களுங்களா, பாறை மீன். நேற்று எதுவுமே செய்யலை ஏன் காயத்ரி, அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டோம்.
ம், ஆமா.
இப்போ வந்து மீன் குழம்பு, ரொம்ப மீன் குழம்பு செஞ்சு வீடியோ போட சொல்லி ரொம்ப நேரம் கேட்டே இருந்தீங்க.
ஆமா, நீங்க எப்ப பார்த்தாலும் சிக்கன் மட்டன் தான் செய்றீங்க, மீன் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, மீன் எடுத்தா குழம்பு வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க.
இன்னைக்கு மீனே செய்ய மாட்டேங்க. ஆமாம், அதனால் இன்றைக்கி நான் வந்து நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். தலைவர் இருந்துட்டு தூங்கு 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 ரெண்டு பேர். ஃப்ரெண்ட்ஸ், குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம மீன் குழம்பு சிம்பிளாக வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான பொருட்கள் வந்து பார்த்துக்கலாம். மீன் வருங்க, இது வந்து பாறை மீன் பீஸ் எடுத்து வச்சுருக்க குழம்புக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் இருந்தால் மிளகாத்தூள் போட்டுங்க, இல்லைன்னா வர மிளகா. எனக்கு மிளகாத்தூள் இல்லாதனால வர மிளகா போட்டுக்கிறேன். இது வந்து கடைசியாக தாளிக்கிறதுக்கு. இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருள். மல்லித்தூள் வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிளகாயும் போட்டுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம அரை அரைச்சி எடுக்கிறதுக்காக இப்போ வணக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஓரளவுக்கு வணங்கினா போதும், கண்ணாடி பதத்தில் வணங்கினா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
இந்த ஓரளவுக்கு வணங்கட்டும் கொஞ்சம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் கொட்டிக்கலாம். வேறு நான் எந்த பொடியுமே சேர்த்துலைங்க, மல்லிப்பொடி மட்டும்தான். மல்லிப்பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்க்க போகிறேன். மல்லிப்பொடி சேர்த்தாச்சு, மஞ்சத்தூள் கொஞ்சம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம் குழம்புக்கு தேவையானதை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், கடாயில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் இது சூடானோடனே பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரிஞ்சு போயிட மாட்டேங்குதே வெந்தயம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு போட்டாச்சு. வெங்காயம் வந்து இப்போ நல்லா வணங்கணும். இந்த டைமு நல்லா வணங்கட்டும் வெங்காயம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதே கொஞ்சம் நேரம் அப்படியே தாளிச்சு விட்ருவோம். இந்த சிம்லேயே கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணி ஊற்றிடலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கொதிச்சுட்டு இருக்குது. நான் முதல்ல இதை போட்டிருக்கோன்னு மறந்துட்டேங்க பாருங்க. மீன் குழம்பு மசாலாவும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போட்டாச்சு.
நல்லா கொதிக்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவர் எந்திரிச்சிட்டார், இப்போ கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கிறாரு. ஆ ஏன் தம்பி ஊட்டுறக்கு வர்றா பாருங்க
ஊட்ட வந்தாலும் இதுதான்.
பாருங்க, சாப்பிடுத்துங்க.
என்னன்னு ஒரு வாய் வாங்கிதான் பாருவேன். அதுக்கு முன்னாடியே இது பண்ற.
சரி நான் ஊட்டுறேன், நான் கொடுத்தா சாப்பிடுவேன் பாரு. சாப்பிடு சாமி. ஆ
நீங்களே ஊட்டுங்கப்பா போங்க.
நான் ஊட்டினோடனே சாப்பிட்றேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு பாருங்க, குழம்பு நல்லா கெட்டி கெட்டி பதமாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் துண்டை போட்டுக்கலாம். மண்டை வேற பெருசாக இருக்குது, இப்போ போசியே பிடிக்காது போலயே. அவ்வளோதாங்க, போட்டாச்சு, மீனை போட்டாச்சு. இன்னி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டுங்க நம்ம. பாருங்க, மொட்டு வறுத்துட்டு வந்துருக்குறா. இப்போ சாப்பிட்றானா, டேஸ்ட் பழகிட்டானாட்டுக்கு.
ம் ம்
நல்லா இருக்குது தங்க.
விட்டுட்டீங்கன்னா என்ன பண்றது? அதனால போய் விடுவா.
குட்டி மயிலுமே ஆச்சே.
தெரியுறாங்க பாக்குறாங்க. யாரு அது?
ஊட்டி விடு.
மேல இருக்கு. என்ன லொல்லுதான் பண்ணக்கூடாதுங்கிறது.
நான் ஊட்டி விடுறேன் பாருங்க. இந்த மயில்.
அட நீ மோசம்.
ஐயோ மீன் மீனை தொடணும், மீன் வாசம் இது அடிக்குது இல்லையில. இந்த அடி மயிலு இந்தா சூடாக்குது.
ம்.
ஆ ம்
அப்படியே ரெண்டு பேரும் எங்க போயிருந்தாங்க.
குடி.
ஒட்டிக்கு வேற ஒரு அட்டையாட்ட போயிரு. அட கைடா வாடி.
வர மாட்டேங்கிறேன் பாருங்க.
என்ன அசிங்கப்படுத்தி பாக்குறதுல உங்க அப்பாவுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். நீ வரலன்னு சொல்லிட்டுன்னா அவருக்கு சிரிப்பா பாருங்க. வாடிங்க வா, நம்ம போய் மம்மம் சாப்பிடலாம் வா.
சட்டை பாருங்க எப்படி பிடிச்சி இழுக்கிறான்.
இங்கதானே இருக்கு. உங்க அப்பா கண்ணு முன்னாடி தானே இருக்காரு. எனக்கு தாட்டாவா? உங்க அப்பா எங்க கூட்டிட்டு போறாரு போனைய?
எப்படியா நீங்க ஒரு வழியா மீன் குழம்பு வச்சாச்சு. எப்படின்னு டேஸ்ட் பார்த்து சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க சிம்பிளா.
அடுத்து மீன் பொரிக்கணும். என்னதான் எங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் இந்த மட்டன் சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு திருப்தி கிடைக்காது. மட்டன் கொஞ்சமாவது சாப்பிட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ம்.
இதே நாட்டுக்கோழி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று.
ஆமா, மட்டன் இல்லாட்டி நாட்டுக்கோழி.
ஆமாம், இந்த ரெண்டில் ஏதாவது சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
விழுந்துறாங்க. நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி.
ஆனால் மீன் தான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால சரி ஓகே, இன்னைக்கு மீன் எடுத்தாச்சு, குழம்பு வச்சாச்சு.
எங்க போற?
பார்ப்பாங்க, கொதிச்சு கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
என்னதான் இருந்தாலும் மீன் குழம்பு சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பழைய குழம்பானா தான் நல்லா இருக்குங்கிறாங்க. சரி, இது அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க, பார்ப்போம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீன் குழம்பு தயார். மல்லிப்பொடி போட்டுக்கலாம், மல்லி தலை வெந்துருச்சான்னு பார்க்குறேன். கறி மீன் வெந்துருச்சு பாருங்கள், உடையாமல் இருக்குது. ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட். டேஸ்ட் பார்த்தா உண்மையிலே அட்டகாசமாக இருக்குதுங்க, வேற லெவலு. இது ஒன்று தான் இந்த சமையல் தான் தெரியாதுன்ட்டு இருந்தேன், இதையும் கற்றுக்கிட்டேன். மீன் குழம்பு மட்டும் தான் எனக்கு வராமையே இருந்துச்சு, எப்படா வைக்கிறது டேஸ்ட்டாக வைக்கிறது அப்படின்ட்டு. சூப்பராக இப்போவே சூப்பராக இருக்குதுங்க. நீ பழைய குழம்பாச்சுன்னா வேற லெவலில் இருக்கும். மறக்காம நீங்கள் அதை செஞ்சு பாருங்க. நஞ்சமி தலைக்கட்டி இன்னும் மொடுத்தீங்களே.
ஆஹா, வாயில வச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் இல்லையாமா?
உண்மையில வேலை சும்மா சொல்லிங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையில குழம்பு அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போவே டேஸ்ட்டாக இருக்குது. பழைய குழம்பா இன்னும் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ, பாத்து பாத்து மெதுவா.
நீங்களும் இதே மாதிரி பாறை பாறை மீனில் செஞ்சுருக்கேன் நான்.
ம்.
எல்லா மீனுக்கும் இதே மெத்தட் தான் நினைக்கிறேன். சரி, செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய். எங்க ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறீங்க சாரே? வாங்க சாரே.